லெமூரியா கண்டம் சொன்ன உடனே தமிழ் உணர்வுள்ள மக்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி வரும். தமிழ் பிறந்த தேசம், தமிழ் மக்கள் வாழ்ந்த நிலப்பகுதி, சங்க இலக்கியம், புறநானூறு, சிலப்பதிகாரம், இது போன்ற பல நூல்கள் பிறந்த இடம் அப்படிங்கிற ஒரு ஒரு கர்வம் இருக்கும். ஆனால் அந்த நிலப்பகுதி எங்கே, என்னாச்சு, லெமூரியா கண்டம் என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பல ஆர்டிகல்ஸ் படிக்கும்போதும் பல வீடியோக்களை பார்க்கும்போதும் அது எல்லாரோட ஒரே கூற்றும் அது கடல் கோளால் மூழ்கடிக்கப்பட்டதுங்கிறதான் தெரியுது. ஆனால் தமிழ் மேலே ஆர்வம் கொண்ட நிறைய ஆராய்ச்சியாளர்கள் தமிழை வந்து இன்னும் ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படி ஆராய்ச்சி பண்ணும்போது உலகம் முழுவதும் அவங்களோட ஆராய்ச்சியில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போவும் தமிழ் மொழியோட சுவடு ஏதோ ஒரு வகையில் தென்படுதுன்னு சொல்கிறாங்க. அது மொழியாகவும் நிலங்களோட பெயர்களாகவும் இன்னும் தமிழ் மொழி இருந்துட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயங்களெல்லாம் வச்சு பார்க்கும்போது லெமூரியா கண்டம் கண்டிப்பாக அழிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. என்னவா ஆயிருக்குன்னா, டெக்டானிக் பிளேட்ஸோட நகர்வால நிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. அதில் குமரிக்கண்டமும் பிரிஞ்சிருக்கலாம். முன்னாடி ஒன்றா இருந்த நிலப்பகுதிகள் எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சிருக்கிறத நம்ம சில ஆராய்ச்சியாளர்களோட வீடியோக்குள்ளே நம்ம பார்க்கலாம். கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி எல்லா நிலப்பகுதியும் ஒன்றா தான் இருந்திருக்கு. அந்த காலகட்டங்கள்லேயே ஒருவேளை மக்கள் எல்லாம் ஒன்றா இருக்கும்போது பேசியிருந்த மொழி தமிழாக இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் டெக்டானிக் பிளேட்ஸோட நகர்வால் நிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. அங்கங்கே பிரிஞ்சு பிரிஞ்சு தனித்தனி நாடுகளாக இப்போ இருக்கிற நாடுகளாக உருவாகிருக்கு. நம்ம தேட வேண்டிய ஒரு முக்கியமான இடம் என்னன்னா அண்டார்டிகா. இப்போ இருக்கிற அண்டார்டிகா ஏன் லெமூரியா கண்டமாக இருக்கக்கூடாது? அதுதான் நம்ம தேட வேண்டிய இடம். ஏன்னா ஆராய்ச்சியாளர் கிறிஸ்டபர் ஸ்காட்டிஸ் அப்படிங்கிறவரோட ஒரு video நான் யூடியூப்பில் பார்த்தேன். அந்த வீடியோவில் இரநூத்தி நாற்பது வருஷங்களுக்கு முன்னாடி பூமி எப்படி இருந்துச்சுங்கிறத ஒரு அனிமேஷனில் அவர் காமிச்சிருந்தார். அதை நீங்கள் பார்க்கும்போது அதில் ரொம்ப தெளிவாக தெரியுது, பூமியோட மொத்த நிலப்பகுதியும் ஒன்றா தான் இருந்திருக்குன்னு தெரியுது. அதுக்கப்புறம் டெக்டானிக் பிளேட்ஸோட பிரிவால் எல்லாமே நகர்ந்திருக்கு. அப்போ இப்போ இருக்கிற அண்டார்டிகா தான் முன்னாடி லெமூரியா கண்டமாக இருந்திருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அண்டார்டிகாவில் நம்ம ஆய்வுகளை மேற்கொண்டால் இதுக்கான ஒரு தீர்வு நமக்கு கிடைக்கும். இது ஆராய்ச்சியெல்லாம் இல்லை, பல வீடியோக்கள் நம்ம ஒரு ஆர்வத்தோடு பார்க்கும்போது நமக்காக தோன்ற ஒரு விஷயந்தான். நன்றி.